பாடமே அபீபக்கர், அபீபக்கர் சித்தீக்கின் தாகம் என்று பாடம். அவர்கள் தண்ணீர் பருக வேண்டும், பானங்களை குடிக்க வேண்டும். அத்தனை தாகம் இருக்க அத்தனையும் எம் பெருமான் குடிக்க வேண்டுமே. மிச்சம் வைத்து பழக்கியவர்கள் இல்லையா? கூட இருப்பவர்களுக்கு கொடுத்து ஆசைப்பட்டவர்கள் இல்லையா? இன்றைக்கு அத்தனையும் அவர்கள் குடித்தால் அவர்களின் தாகம் தணியும் என்று நான் நினைத்தேன். அந்த ஆனந்தம், இன்னும் குடிக்கட்டும், இன்னும் குடிக்கட்டும், நான் நினைக்க நினைக்க குடித்து முடித்தார்கள். ஹத்தா இருத்த வைத்து ஹதீஸ் முடியும். ஒரு ஹதீஸ்ல ஹத்தா ரவீத்துன்னு வரும். பெருமக்கள் இமாம் முஸ்லிம் சொல்வார், இமாம் முஸ்லிம் அவங்க ஹதீஸினுடைய ஒரு பாகமாக ஹத்தா இருத்த வைத்து நான் திருப்தி பெற வரைக்கும் குடிச்சாங்க. அது நல்லதா? இமாம் ஹாக்கிம் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதை விட 1000 மடங்கு விசேஷம் ஹத்தா இருத்த வைத்து நான் தாகம் தணியும் அளவிற்கு குடித்தார்கள். இந்த முஹப்பத்திற்கு எதை உதாரணம் காட்டுவது? சுவாசம் மாத்திரம் அல்ல, அவர்களுடைய வாழ்க்கையோடு வள்ளல் நபிகள் உறைந்து போகிறார்கள். எம் பெருமானின் ஒவ்வொரு சந்தோஷத்திலும் தங்கள் சந்தோஷத்தை எடுத்துக் கொண்டார்கள். எனக்கு இந்த ஒரு தனி சந்தோஷம் இல்லை, பெருமானார் சந்தோஷமா நான் சந்தோஷம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.